தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்விலே, குடும்பத்திலே உம்முடைய அன்பை, இரக்கத்தை வெளிப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய பரிசுத்த கொடைகளால் நிரப்பி வழிநடத்துகிறீரே, நன்றி. உம்முடைய அன்பின் ஆசீர்வாதம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிலையாய் நிறைவாய் இருக்க கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்விலே எங்களோடு பயணித்தீரே, நன்றி அப்பா. எங்கள் உள்ளங்கள், இல்லங்கள் அன்பின் ஆசீர்வாதத்தில் வேரூன்றப்படச் செய்தீரே. இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிலையாயிருந்ததே, நன்றி. எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இந்த இரவு எங்கள் வாழ்வில், குடும்பத்தில் ஆறுதலை கொடுப்பதாக, மன நிறைவை, மன நிம்மதியை தருவதாக. கவலைகளை மறந்து, வேதனைகளை மறந்து நிம்மதியாய் உறங்குகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. அப்பா, எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிற தெய்வம், பாதுகாப்பின் பிரசன்னத்தை எங்கள் வாழ்விலே கொடுக்கிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார் என்று மன நிறைவு அடைய இரவு முழுவதும் எங்கள் வாழ்வை உம்முடைய அன்பின் பாதுகாப்பினால் நிரப்புவீராக. பரிசுத்தமான தூதர் கூட்டம் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. மன நிம்மதி, மன நிறைவு எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.